ஆறாம் வகுப்பு தமிழ் பருவம் 2 இயல் 1 விரிவானம் பகுதியில் பாடத்தலைப்பு அறிவுசால் ஔவையார். கல்வி அறிவில் சிறந்த அறவோரையும் நல்லொழுக்கம் மிக்க மக்களையும் கொண்டது நம் தமிழ்நாடு. இவர்களை போற்றி பாதுகாக்க வேண்டியது மன்னர்களின் கடமையாக கருதப்பட்டது. அறிவிற் சிறந்த புலவர்கள் மன்னர்களுக்கு தேவையான அறிவுரைகளை வழங்கி நாட்டை பாதுகாக்க உதவினர். அவ்வாறு இரண்டு நாடுகளுக்கு இடையே நடைபெற இருந்த போரை ஔவையார் தடுத்த நிகழ்வை நாடகமாக பார்க்கலாம்.
நாட்டு மக்கள் நலனை நினைத்து நல்லாட்சி செய்யும் அதியமான் நெடுமான் அஞ்சியே வணக்கம்.
ஔவையே வாருங்கள் வாருங்கள் வணக்கம்.
ஊர் ஊராக சென்று வந்த என்னை உன் அன்பினால் கட்டி போட்டு விட்டாய். நானும் நீண்ட காலமாக உன் அரண்மனையிலேயே தங்கிவிட்டேன். அதெல்லாம் இருக்கட்டும், காலையிலிருந்து உன்னை அரண்மனையில் காணவில்லையே, எங்கே சென்றிருந்தாய்?
இன்று நம் அமைச்சரோடும் வீரர்களோடும் சிலரோடும் காட்டுக்கு சென்றேன். அங்கே இந்த கனியை பறித்தேன். இதை சாப்பிட்டு சுவை எப்படி இருக்கு சொல்லுங்க தாயே.
அடடா, என்ன சுவை, என்ன சுவை, என்ன கனி இது?
கிடைப்பதற்கு அரிதான நெல்லிக்கனி இது. எப்பொழுதாவது ஒரு முறை மட்டுமே காய்த்து பழுக்கும். ஒரு மலை உச்சியில் இருந்த கருநெல்லி மரத்திலிருந்து இக்கனி பழுத்திருந்தது. அந்த மரத்தில் நமது வீரர்களால் ஏற முடியவில்லை. பிறகு நமது அரசரே முயன்று இக்கனியை பறித்தார். அது மட்டுமன்றி இக்கனி உண்டவர்கள் நீண்ட காலம் வாழ்வார்கள் என்று பெரியோர் கூறுவர்.
அதியமானே, என்ன செயல் செய்து விட்டாய்? நாட்டை காக்கும் பொறுப்பையே உடைய நீ உண்ணாமல் எனக்கு கொடுத்து விட்டாயே. முன்பே தெரிந்திருந்தால் நான் உண்ணாமல் உன்னையே உண்ண வைத்திருப்பேனே.
என்னை போன்ற ஒரு அரசன் இறந்து விட்டால் வேறொரு அரசராகிறார். உங்களை போன்ற அறிவு சிறந்த புலவர் மறைந்தால் அது யாராலும் ஈடு செய்ய முடியாது. அதனால்தான் உங்களை எதுவும் கூறாமல் உங்களை உண்ணச் செய்தேன்.
அதியமானே, நீ தமிழின் மீது கொண்டுள்ள பற்று என் உள்ளத்தை உருகச் செய்கிறது. பல்லாண்டு வாழ்க. அதியமானே, இன்று உன் முகத்தில் கவலையின் இருள் கவிந்திருப்பதன் காரணம் என்னவோ?
மன்னன் தொண்டைமான் நமது பகையை கொண்டவன் அவன் இப்போது படையெடுத்து வர ஏற்பாடு செய்யப்படுகிறது. நம் தலைக்கு மேல் போர் மேகங்கள் சூழ்ந்து விட்டன.
அதியமான் நெடுமான் அஞ்சியே, உன் பெயரில்தான் அஞ்சி என்னும் சொல் இருக்கிறதே இன்றி நீ அஞ்சி நான் ஒரு நாளும் கண்டதில்லையே. போர் உனக்கு புதிதா என்ன?
போர் எனக்கு புதிது ஒன்றில்லை. போரை கண்டு அஞ்சுபவனில்லை. ஆனாலும்
ஆனாலும் ஏன் இந்த கலக்கம்? வீரத்திலும் ஈரத்திலும் இணை சொல்ல உனக்கு யாருண்டு? நீர்நிலைகளில் படுத்திருக்கும் யானையானது தன் மீது ஏறி குதிக்கும் தந்தங்களை கழுவியும் சிறுவர்களிடம் பணிந்து அன்பு காட்டும். அதே போல நீயும் எம்மை போன்ற புலவர்களிடம் பணிந்து அன்பு காட்டி காட்சிக்கு எளியவனாக விளங்குகிறாய். அதே யானை போர்க்களத்தில் பகைவரின் படையை வெருண்டோடச் செய்வது போல நீயும் பகைவரை எதிர்த்து வெல்கிறாய். இத்தகைய வீரமுடைய நீ போரை கண்டு தயங்கலாமா?
தமிழ் அறிந்த எல்லையிலே எத்தனையோ போர்களை கண்டவன், எத்தனை பகைகளுடன் தங்களுக்கு தெரியாத ஒவ்வொரு போரின்றும் எத்தனை அழிவுகள், எத்தனை உயிரிழப்புகள், கணவனை இழந்த பெண்கள், அண்ணனை இழந்த தம்பி தங்கைகள், பிள்ளைகள் இழந்த தாய்மார்கள் என எத்தனையோ போரில் ஒவ்வொரு போரின் கண்ணீர்கள் உள்ளன. இந்த போரை தவிர்த்தால் என்ன?
அன்பிற் சிறந்த அதியமானே, இப்பொழுதுதான் உன் உள்ளம் எனக்கு புரிகிறது. உன் கவலையை நான் தீர்க்கிறேன். இப்பொழுதே தொண்டைமானிடம் செல்கிறேன். அவனிடம் பேசி போர் ஏற்படாதவாறு தடுக்கிறேன்.
ஆனாலும்
நீ என்ன நினைக்கிறாய் என எனக்கு புரிகிறது. உன் தன்மானத்துக்கும் வீர உணர்வுக்கும் சிறிது கூட இழுக்கு ஏற்படாமல் நான் நடந்து கொள்வேன். நான் சென்று வருகிறேன்.
அரசே வாழ்க! சற்று முன்தான் நமது ஒற்றரிடமிருந்து செய்தி வந்துள்ளது. அதியமான் சமாதானம் வேண்டி புலவர் ஒருவரை தூது அனுப்பியுள்ளாராம்.
என்ன, அதியமான் தூது அனுப்பியுள்ளானா?
ஆம் அரசே, அதியமான் தூது வர ஔவையார் நமது அரண்மனைக்கு வந்து கொண்டிருக்கிறாராம்.
அஞ்சியிடமிருந்து தூது வரும் போது நம்ம போர்க்களின் பெருக்கினை கண்டு அஞ்சி ஓடப்போய பாருங்களேன்.
அதோ ஔவையாரே வந்துவிட்டார்.
அருந்தமிழ் புலவர் ஔவையாரே, வருக வருக. என் பகைவரின் நாட்டிலிருந்து வந்தால் தாங்கள் தமிழ் புலவர் அல்லவா? தங்கள் வருகை எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது.
நீயும் தமிழின் மீது அன்புடையவன் என்பதை அறியும் போது நானும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
அந்த மகிழ்ச்சியோடு எனது படைக்கல கொட்டிலை பார்க்கலாம் பாருங்களேன்.
போர்க்கருவிகளை பார்த்து நான் என்ன செய்ய போகிறேன்?
எத்தனை பெரிய படைவலிமை உடைய அரசரோடு உங்கள் அதியமான் மோத என்பதனை அறிய வேண்டாமா?
அதையும் தான் பார்ப்போம் வா.
என் படைக்கருவியை பாருங்கள் ஔவையாரே. இதற்கு முன் இவ்வளவு பெரிய படைக்கருவிகளை பார்த்திருக்க மாட்டேன். பார்க்கும் போதே வியப்பாக இருக்கிறது அல்லவா?
ஆமாம், வில், அம்பு, வேல், ஈட்டி, கேடயம், மழு என எத்தனை கருவிகள்! ஒவ்வொன்றிலும் எத்தனை வகைகள், ஒவ்வொன்றிலும் எத்தனை எண்ணிக்கை!
பார்க்கும் போதே வியப்பாக இருக்கிறது அல்லவா?
ஆமாம், படை கருவிகளின் அளவு மட்டுமின்றி அவற்றை அழகாக அடுக்கி வைத்திருக்கும் முறையும் கண்களை கவர்கிறது.
அதியமான் படைக்கருவியை பற்றி கூறுங்கள் ஔவையாரே.
அதை ஏன் கேட்கிறாய்? அவை இவ்வளவு அழகாக இல்லை. அதியமான் அடிக்கடி போர் புரிந்து கொண்டே இருப்பதால் அவனது படைக்கருவிகள் எல்லாம் பகைவரின் உடலை துளைத்த குருதி கறையுடன் நுனி ஒடிந்தும் கூர் மழுங்கியும் கொல்லனின் உடைக்களத்தில் கிடக்கின்றன. தொண்டைமானே, ஏன் உன் முகம் மாறிவிட்டது?
உங்கள் சொற்கள் என்னை குழப்பிவிட்டன.
என்ன குழப்பம்?
என் படைக்கருவியின் அளவையும் அழகையும் பாராட்டி கூறினீர்கள். அதனால் என் உள்ளம் மகிழ்ந்தது. ஆனால் அடுத்ததாக ஒரு செய்தி கூறுகிறது, அதுதான் என்னை சிந்திக்க வைத்தது. அதியமான் படைக்கருவிகள் வளைந்தும் நெளிந்தும் கிடக்கின்றன என்று கூறினீர்களே, அதுதான் எனக்கு உண்மையில் புரியவில்லை. என்னிடம் போர்க்கருவிகள் மிகுதியாக உள்ளன. நான் இதுவரை போரினை கண்டதில்லை. ஆனால் அதியமான் பல போரினை கண்டு வெற்றி கண்டவர். அவனோடு போரிடுவது எவ்வளவு பெரிய அழிவை தரும் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன்.
அருமை அருமை. நான் கூறியதன் உட்பொருளை தெளிவாக புரிந்து கொண்டாய்.
என் கண்களை திறந்த தாயே, போரை கைவிட்டு விடலாம் என அதியமானிடம் கூறிவிடுங்கள்.
மிகவும் மகிழ்ச்சி தொண்டைமானே, அவ்வாறே கூறிவிடுகிறேன். போரில்லா மகிழ்ச்சியில் இந்த உலகம் திளைக்கட்டும். நான் சென்று வருகிறேன்.